ஸ்ரீமதே ராமானுஜாய மகா. அனைவருக்கும் நமஸ்காரம். அப்படியே சரஸ்வதி கடாட்சம் தாண்டவம் ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். குழந்தைய பாருங்க, அப்படியே நாட்டுல வந்து அப்படியே சரஸ்வதி தாண்டவம் ஆடுறோம். இப்ப எல்லோருக்கும் அவருடைய குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேணும் அப்படின்றது ஆசை இல்லாம இருக்காது. என்னதான் செல்வம் இருந்தாலும் அந்த குழந்தை படிக்கல அப்படிங்கும்போது அந்த பேரண்ட்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவ்வளவு வருத்தமா இருக்கும். நானும் எவ்வளவோ காசு செலவழிக்கிறேன், செலவழிச்சாலும் அவனுக்கு வந்து சரியா படிக்க மாட்டேங்கிறான், மார்க் வாங்க மாட்டேங்கிறான். மார்க்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. மார்க்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிடையாது, ஞானம் முக்கியம். ஆனா இன்றைய காலகட்டத்துக்கு மார்க்கும் கண்டிப்பா தேவை. குழந்தை படிக்கிறான், ஆனா மறந்து மறந்து போயிடுறான். ஆன்மீக வழி ரொம்ப மிகவும் முக்கியமான. இன்றைய காலகட்டத்துல பார்க்கும்போது அப்படியே டைவர்ட் ஆகிறது குழந்தைங்க. மொபைல் போன், செல்போன் இல்லாத குழந்தைங்களையே நம்ம பார்க்க முடியாது. ஒரு நிமிஷம் நீங்க செல்போன் அந்த குழந்தை கையில இருந்து பிடுங்குங்க, அப்படியே கோபம் வர ஆரம்பிச்சு. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இது கண்ட்ரோல் பண்ண வேண்டியது பேரண்ட்ஸ் தான் பண்றது. தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா எப்ப பார்த்தாலும் மொபைல் போனா அதுல வரக்கூடிய அந்த எலக்ட்ரானிக்ல இருந்து அந்த வரக்கூடிய அந்த கதிர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு தூரம் நரம்புகளை அது டேமேஜ் பண்ணும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இப்ப ஆன்மீக வழியில நம்ம செலுத்தணும். ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் இருந்து இறைவனுடைய சன்னதிக்கு முன்னாடி இருந்து அவரை வழிபடுவதன் மூலமாக இந்த மாதிரி டைவர்ட் ஆகிற விஷயங்கள்ல இருந்து நிச்சயமா குழந்தைங்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா எதிர்காலத்துல சமுதாயத்தை பார்க்கும்போது தொலைக்காட்சி சீரியல் பார்த்தோம்னா நீங்க எதுவுமே சீரியல் பார்க்குற மாதிரியே இல்லை. எல்லோரும் பேசிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா சீரியல் பத்தி சீரியல் மோசமா இருக்கு, நெகட்டிவா இருக்கு அப்படி இப்படின்னு. ஆனா பாசிட்டிவா கொண்டு வரக்கூடிய சமுதாயமாக மாற்ற வேண்டியது முதல் கட்டம் வீட்டில இருந்து தான் ஆரம்பிக்கும். நம்ம சீரியல் பார்க்காம இருக்கோம், நல்ல விஷயங்களை போடுவோம், தப்பு கிடையாது. அதை பார்க்கும்போது குழந்தைகளுக்கு அதுக்கும் ஒரு சிறிது நேரம் ஒதுக்கி டிவி பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். மொபைல் போனை பார்க்கறத விட முக்கியமான விஷயங்களுக்காக பார்க்கலாம், தவறு கிடையாது. ஆன்மீக வழியிலே பார்க்கும்போது ஹயக்ரீவர் சரஸ்வதிக்கே குரு, லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவிக்கும் பொழுது நமக்கு பலவிதமான பலன்கள் உண்டு. ஒரு சமயம் பிரம்மதேவன் வந்து அவர்கிட்ட மது கைடபர் 2 அசுரர்கள் அவர்கிட்ட அப்படியே வேதத்தை பறிச்சுட்டு போயிடுறாங்க. பாதாள லோகத்துக்கு போயிடுறாங்க. பாதாள லோகத்துக்கு போன உடனே பிரம்மதேவனுக்கு வேத நூட்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ற உடனே படைப்பு தொழிலே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். உடனே பார்க்கிறார் பிரம்மதேவன் நேரம் போயிட்டு விஷ்ணு பகவான்கிட்ட போய் முறையிடுறார். இந்த மாதிரி மது கைடவர்கள் வேதங்களெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. உடனே ஸ்ரீ பகவான் மது கைடவர் இவர்கள் குதிரை முகத்தை உடைய அசுரர்கள். பகவானும் அதே மாதிரி குதிரை முகம் கொண்ட மனித உடம்பு கொண்டவராக மாறி மது கைடவற்ற நேரா போறார், அவர்களை வதம் செய்கிறார். வதம் செய்த பின்பு நேரா பிரம்மதேவற்ற வந்து வேதங்களை தருகிறார். வேதங்களை பிரம்மதேவருக்கு கொடுத்தருளி அதையும் காப்பாற்றியதனால் இவர் ஞானத்தை எல்லாம் நமக்கு அருளக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். மது கைடவர்களை வதம் செஞ்ச உடனே அப்படி பார்க்கும்போது உக்கிரமா இருக்கார். அவர்கள்ட்ட சண்டை போட்டு பார்க்கும்போது ஆக்ரோஷம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அதை தணிக்கணும். இதை தணிக்கிறதுக்கு யார்? தாயாருக்கு தான் முடியும். பெருமாளுடைய கோபத்தை உக்கிரத்தை சரி செய்வதற்கு தாயாருடைய அனுக்கிரகம். உடனே தாயார் வர, தாயார் வந்து அவருடைய மடியிலே அமர்கின்றார். உடனே சாந்தமாகி விடுகின்றார் ஹயக்ரீவர். இவர்தான் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர். லக்ஷ்மி சமேதராக இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை நாம் வணங்கும் பொழுது, தரிசிக்கும் பொழுது ஞானத்துக்கு உரியதையும் அவர் கொடுக்கின்றார், செல்வத்தையும் நமக்கு ஒரு சேர கிடைக்கின்றது. இப்பேற்பட்ட பலன்கள் நமக்கு ஹயக்ரீவர் மூலமாக கிடைக்கின்றது. இந்த ஹயக்ரீவரை தரிசிப்பதற்காக நமக்கு அந்த ஸ்லோகம் சொல்லுகின்றோம் அல்லவா? ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வவித்யானா ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மஹே. இந்த ஸ்லோகத்தை 9 தடவை சொல்லலாம், 11 தடவை சொல்லலாம், 108 தடவை சொல்லலாம், 1008 தடவை முடிஞ்சா 1008 தடவை சொல்லலாம். இதுல ஒரு சில விசேஷமான நாட்கள் பெருமாளை சேவிக்கிறது தினம் தினம் சேவிக்க வேண்டும், அதுல சந்தேகமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் விசேஷமாக சொல்லுகின்றார்கள். திருவோண நட்சத்திரத்தன்று சேவிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை, புதன்கிழமையும் உசிதம், வியாழக்கிழமை என்று லட்சுமி ஹயக்ரீவரை வழிபடலாம். சனிக்கிழமையும் வழிபடலாம். ஏகாதசி இந்த மாதிரி நாட்களிலே அவரை வழிபடுவது மிகச் சிறப்பு. அவருக்கு ஏலக்காய் மாலை அது சாத்துவதன் மூலமாகவும் அதுவும் விசேஷமானது. அவருக்கு பால், பழம் நைவேத்தியம் அவற்றை செய்து குழந்தைகளை பக்தி சிரத்தையாக சேவிக்க செய்வதன் மூலம் அவர்களுடைய ஞானம் பெருகும், புத்தியிலே தெளிவு ஏற்படும், தேவையற்ற சிந்தனைகளை ஒதுக்கி வை மிக அற்புதமாக குழந்தைகள் எதிர்காலத்தில் பிரகாசிப்பார்கள். அதனால் நாம் ஆன்மீக வழியாக ஆண்டோர்கள் சொன்ன தெய்வங்களை தொழ வேண்டும். லட்சுமி ஹயக்ரீவர் சரஸ்வதிக்கே குரு. அவரை வழிபட்டு அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் நன்கு படிக்க வேண்டும். நல்ல மாணாக்கர்களாக எதிர்காலத்திலே வர வேண்டும். அப்பொழுது அதான் நம்ம சிறந்த ஒரு பாரத தேசத்தை நம்மால் உருவாக்க முடியும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.